அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இஃப்தார் வீடியோ, அதாவது நோன்பு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நோன்பு விடுற வீடியோ. ஃபஸ்ட் டைம் இதை நான் போடுறேன். ஏன்னா அதுக்கு டைமும் இருந்ததில்ல, அவ்வளோ ஒன்றும் பெருசாக நோன்பு திறக்கறதுக்கெல்லாம் எதுவும் நான் செய்கிறதும் இல்லை. வேலைக்கு போயிட்டு வரனால எனக்கு டைமும் கிடைக்கிறதில்ல. சிம்பிளாக தான் எப்போவுமே. என்னென்னா ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம், டேட்ஸு. இதில் தான் நோன்பு நாங்கள் விடுவோம். ஃபஸ்ட்டு துவா சொல்லி முடித்ததுக்கப்புறம் இதில் விட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே நோன்பு முடிக்கிறதுக்கு துவா சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு எலும் இந்த பேரிச்சம்பழத்தை தான் நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம்தான் தண்ணியே குடிப்போம். கொஞ்சம் ஃப்ரிட்ஜு தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, காலையிலேருந்து தண்ணி கூட இல்லாமல் இருக்கிறதுக்கு. அதனால் எப்போவுமே மத்தியானமே நான் ஊற்றி வச்சுருவேன் ஃப்ரீசரில். அப்புறமா தண்ணி குடிச்சிட்டு அதை லெமன் ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். லெமன் சப்ஜாவும் பாதாம் பிசினும் ஊற வச்சுருவேன் மத்தியானமே. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால் ஊற வச்சுட்டு மத்தியானமே லெமன் ஜூஸ் போட்டு உள்ளே வச்சுட்டு போயிடுவேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, அதை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் ஜூஸ் இல்லைன்னா இந்த வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டிருப்பேன். லெமன் ஜூஸ் இருந்ததுனால அதை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் அப்படியே சாப்பிட்றதுக்கு. அப்புறமா ஒரு ஆப்பிள் இருந்தது, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் திராட்சை. ஏன்னா அதிகமாக எதுவும் சாப்பிட ஒரே அடியாக சாப்பிட முடியாது இல்லையா நோன்பு விட்டோன்னே. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பழம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் பழம்தான் இருக்குது சொல்லப்போனால். அப்புறமா இந்த மெயின் டிஷ் கஞ்சி. இது இல்லாமல் நோன்பே நம்மளுக்கு முடியாது இல்லையா. எது இல்லாமல் கூட நோன்பு திறக்கலாம், ஆனால் இந்த நோன்பு கஞ்சி இல்லாமல் நோன்பு விடவே முடியாது. நோன்பு கஞ்சி வாங்கிட்டு வந்து வச்சுருவான் என் பையன். இது வந்து வடை. இந்த கஞ்சிக்கு சைடிஷ் அந்த வடை தான். மெயினாக வடையும் கஞ்சியும் இருக்கணும். அந்த கஞ்சியை ஊற்றி வடையை தொட்டுட்டு குடித்தா செம்மையாக இருக்கும். நாங்கள் நோன்பு வைக்கிறோமோ இல்லையோ தொடர்ந்து இந்த கஞ்சி மட்டும் அந்த முப்பது நாள் விடாமல் வாங்கிடுவோம். அவ்வளோ பிடிக்கும் இந்த கஞ்சி. வருஷத்துக்கு ஒரு மாதம்தான் குடிக்க முடியும் இல்லையா, அதனால் விடமாட்டோம் எப்போவுமே. டெய்லி நோன்பு வச்சாலும் வைக்கலினாலும் கஞ்சி வாங்கிட்டு வந்து சாயங்காலம் குடிச்சுக்குவோம். இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம இஃப்தாருக்கு. நீங்கள் என்னென்ன செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.